வணக்கம், ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிடர் வரதராஜன். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு குழந்தை பாக்கியம் பற்றி ஜோதிடம் கூறும் ரகசியம் என்ன? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போதான் பதிவுகள்லாம் அவசியம் வரும். பார்த்து பயனடையலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. 1 year diploma in astrology BSS central government approved. இதோடு சேர்ந்து 1 year diploma in acupuncture and basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் படித்து பயனடையலாம். வாங்க இப்போ தலைப்புக்குள்ள போகலாம். குழந்தை பாக்கியம் பற்றி ஜோதிடம் கூறும் ரகசியம் என்ன? குழந்தை பாக்கியம் உண்டா இல்லையா என துல்லியமாக கூற மானிட பிறப்பில் தோன்றிய ஜோதிடர்கள் எல்லாருக்கும் அனுமதி இல்லை. இது ஒரு பிரம்ம ரகசியம். ஏனெனில் ஒரு ஜாதகரின் கர்ம வினை பயன்தான் இதனை தீர்மானிக்கிறது. இதை போல ஒரு ஜாதகருக்கு எத்தனை குழந்தைகள், ஆண் குழந்தைகள் உண்டா பெண் குழந்தைகள் உண்டா என சில குறிப்புகள் ஒரு ஜாதகரின் ஜனனகால ஜாதகத்தில் இருக்கும் என்பது நிச்சயம்தான். கணவன் மற்றும் மனைவி இவர்கள் இருவரின் ஜனனகால ஜாதகத்தையும் ஆய்வு செய்த பின்னரே இதனை தீர்மானிக்க வேண்டும். குழந்தை பாக்கியம் இல்லை என ஒரு கணவன் அவர்தம் மனைவி இவர்களின் ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு செய்து அறுதியிட்டு உறுதியாக தீர்மானமாக முடிவான பின்னரும் கூட ஒரு சிலர் தம்பதியினருக்கு இறை அருளால் குழந்தை பாக்கியம் பெறுவதை நாம் கண்கூடாக காண்கிறோம். ஒரு ஆணுக்கு குழந்தை பாக்கியம் உண்டா இல்லையா என கூற வேண்டுமானால் லக்னத்திற்கு 5ஆம் பாவகம் மற்றும் குருவின் நிலையை ஆராய வேண்டும். லக்னத்திற்கு 5ஆம் பாவகத்தையும், அதாவது புத்திரகாரகன் புத்திரஸ்தானம் எனப்படும் 5ஆம் பாவகத்தையும் புத்திரகாரகர் என அழைக்கப்படும் குருவின் நிலையையும் ஒரு ஜாதகரின் ஜனனகால ஜாதகத்தை ஆராய்ந்து பின்னர் அறிய வேண்டும். இதே போல ஒரு பெண்ணுக்கு 9ஆம் பாகம், பெண்ணிற்கு குழந்தை பாக்கியம் உண்டா இல்லையா என கூற வேண்டுமானால் லக்னத்திற்கு 9ஆம் பாவகத்தையும், இது பாக்கியஸ்தானம், புத்திரகாரகனான குருவின் நிலையையும் ஜாதகரின் ஜனனகால ஜாதகத்தை ஆராய்ந்து பின்னர் அறிய வேண்டும். இங்கு புத்திர என்பது ஆண் பெண் குழந்தைகள் இரண்டையுமே குறிக்கும். புத்திர தோஷம் உள்ள கணவன் மற்றும் மனைவி இருவருக்குள் ஒருவருக்கு இருப்பினும் குழந்தை பிறப்பில் சற்று தாமதமோ அல்லது குழந்தை பாக்கியமே இல்லாமலும் போகும் வாய்ப்பும் இருக்கலாம். பலவித ஆய்வுகளின் அடிப்படையில் தான் நிர்ணயம் செய்ய வேண்டும். சனி, ராகு, கேது அல்லது குரு இவர்கள் சேர்ந்தோ தனித்தோ லக்னத்திற்கு 5இல் தனித்து இருந்தால் குழந்தை பாக்கியம் தாமதம் ஏற்படும். பொதுவாக ஜோதிட குறிப்பு என்னவெனில், லக்னத்திற்கு 5ஆம் அதிபதி ஆண் கிரகமாயின் ஆண் குழந்தையும் பெண் கிரகமாயின் பெண் குழந்தையும் பிறக்கும் என்கிறது. தாமதமாக பெண் குழந்தை பிறந்தால் அதன் பெற்றோர்களுக்கு சகல வளத்தையும் அளிக்கும் என்றும், அதுவே ஆண் குழந்தை தாமதமாக பிறந்தால் அதன் பெற்றோர்களுக்கு அவ்வாறு நடக்காது என்றும் ஜோதிட விதி கூறுகிறது. சில கிரக அமைப்புகளை கொண்டு ஒரு தம்பதியினருக்கு ஒரே குழந்தைதானா அல்லது பல குழந்தைகள் பிறக்க வாய்ப்பு உள்ளதா என அந்த தம்பதியரின் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு அறிந்திடலாம். ஆனால் தற்போது உள்ள நிலைமைகளில், அதாவது பெற்றோர்களே ஒரு குழந்தையே போதும் என தீர்மானிப்பதால் அனைத்து ஜோதிடர்களும் குழந்தை பாக்கியம் உண்டா இல்லையா என மட்டும் கூறிவிடுகின்றனர். ஆனால் ஒரு குழந்தை மட்டும்தான் என அவர்களுக்கு அறிய வருமாயின் எந்த காரணம் கொண்டும் கருவுற்ற பின் அதனை தள்ளி போடவோ அல்லது கரு சிதைவோ செய்ய வேண்டாம் என குறிப்பாக உணர்த்துகிறார்கள். அதேபோல குழந்தைகளின் பிறப்பால் ஜாதகருக்கு குழந்தைகளால் நன்மைகள் உண்டா அல்லது தீமைகள் ஏதேனும் உண்டா என ஜோதிட குறிப்பை அறிந்து கூறுவதும் உண்டு. ஒரு ஜாதகருக்கு அல்லது தம்பதியருக்கு எத்தனை குழந்தைகள் என அறிவதற்கு ஒருவரின் ஜனனகால ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் லக்னத்தின் 5ஆம் அதிபதி நவாம்சத்தில் எந்த ராசியில் இருக்கிறாரோ அந்த ராசி முதல் ராசி கட்ட லக்னம் வரை எண்ணி வரும் எண்ணிக்கையை உடைய குழந்தைகள் பிறக்கும் என்பது ஜோதிட விதி. இதில் கேது மாந்தி இருப்பின் குழந்தை இறப்பு அல்லது கருச்சிதைவை குறிக்கும் என்பதையும் அறியலாம். மேலும் ஜோதிடத்தால் ஒரு குழந்தை பிறப்பின் காலத்தை பற்றியும் அறுதியிட்டு கூறிவிட முடியும். அதாவது அந்த ஜாதகரின் எந்த திசாபுத்தி காலத்தில் இந்த குழந்தை பிறப்பு ஏற்படும் என்பதையும் தெளிவாக கூறிவிடலாம். ஒரு குழந்தையின் பிறப்பு சாதாரணமாக பிறக்குமா அல்லது சிசேரியன் அறுவை சிகிச்சை மூலம் பிறக்குமா என்பதையும் பற்றி அறிந்துவிடலாம். ஒரு ஜாதகரின் பிள்ளைகள் நல்லவர்களா அல்லது தீயவர்களா எனவும் கூறிவிட முடியும். அதாவது பெற்றோர்களுக்கு பிறக்கும் குழந்தைகளால் கஷ்டமா மனக்கவலையோ ஏற்படுத்துமா என்பதையும் அறிந்துவிடலாம். பிறக்கப் போகும் குழந்தைகள் இரட்டை குழந்தைகளாக இருக்குமா என்பதையும் குறிப்பாக உணர்ந்திடலாம். எந்த கிரகங்களின் திசையில் அதாவது இரட்டை குழந்தை பிறக்கும் என்பதை அறுதியிட்டு கூறிவிடலாம். யாருக்கு சொந்த குழந்தை இல்லை எனவும் அதனால் தத்துப்பிள்ளை ஏற்படும் யோக அமைப்பு யாருக்கு என்பதையும் ஜோதிடத்தில் அறிந்திடலாம். எந்தவித பாவக தொடர்புகளின் போது அந்த தம்பதியினர் தத்து எடுப்பார்கள் என்பதை உணர்த்தும். அதேபோல எந்தெந்த ஜாதகர்கள் தாம் பெற்றெடுக்கும் குழந்தைகளை தத்து கொடுப்பார்கள் எனவும் அறிந்திடலாம். அவ்வாறு பிறக்கும் குழந்தை பெற்றோரிடம் வளர மாட்டான் என்பதும் ஒருவரின் ஜனனகால ஜாதகத்தின் குறிப்பை காட்டும். ஒருவரின் ஜனன ஜாதகத்தில் புத்திர தோஷத்தை பற்றி விளக்கமாக கூறிவிட முடியும். லக்கணத்தில் 5ஆம் அதிபதி சேரும் ஒரு சில கிரகங்களை கொண்டு சர்ப்பதோஷம், பசுதோஷம், பிராமண சாபத்தால் தோஷம், ஸ்ரீஹத்தி தோஷம், ஸ்ரீ சாபம் தோஷம், பித்ரு சாபத்தால் ஏற்படும் தோஷம் என விளக்கம் அளிப்பதுடன் என்னென்ன பரிகாரம் செய்து வந்தால் மேற்படி புத்திர தோஷ நிவர்த்தி பெற வாய்ப்பு உண்டு எனவும் கூறிவிட முடியும். குலதெய்வ வழிபாட்டால் தடை ஏற்பட்டவர்களுக்கும் பித்ருதோஷம் கொண்டவர்களுக்கும் பிரம்மஹத்தி தோஷம் உடையவர்களுக்கும் குழந்தை பிறப்பு எளிதில் அமைய வாய்ப்பு இல்லை. இதற்கு பரிகாரம்தான் என்ன என்று பார்த்தமையானால், கும்பகோணம் அருகில் உள்ள பாபநாசம் பக்கத்தில் குடிகொண்டுள்ள திருக்கருகாவூர் கர்ப்பரட்ச அம்பிகையை வேண்டி குழந்தை பாக்கியம் பெற்றவர்கள் ஏராளம் ஏராளம். அங்கு சென்று அம்பிகையின் வாசலில் பசு நெய்யை மெழுகி அங்கு தரும் நெய்யை ஒரு மண்டலம் தம்பதிகள் உண்டு வர குழந்தை பேறு நிச்சயம் என்பதும் உறுதி. அங்கு செல்ல முடியாதவர்கள் தபாலில் அம்பிகையின் பிரசாதத்தை பெற்று குழந்தை பாக்கியம் பெறலாம். குழந்தை பிறந்தவுடன் அங்குள்ள வெள்ளி தொட்டிலில் குழந்தையை இட்டு அம்பிகையை வலம் வருவதையும் கண்கூடாக காணலாம். குருவாயூரப்பன் திருத்தலத்தில் குழந்தை பாக்கியம் பெற்றவர்கள் எடைக்கு எடை வாழைப்பழம், வெண்ணெய், வெல்லம் போன்ற பல பொருட்களை தாம் வேண்டியவாறே செய்வதையும் கண்கூடாக காண முடிகிறது. ஜோதிடர்களின் கருத்தை கேட்டு அதன்படி செய்ய வேண்டிய தோஷ நிவர்த்திகளை செய்து குழந்தை பாக்கியம் அடைய எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு அருள் புரியட்டும். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.